Thank you Jesus. ஆவியானவரே உமக்கு நன்றி. ஓ ரேமேண்டேலே காப்பாட்டாரே, ஓ ரேமேண்டேலே காப்பாட்டாரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஆவியானவரே உமக்கு நன்றி. Thank you Father, thank you Jesus. ஆவியானவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஓ ஒவ்வொரு நாளும் தேவரே இதோ என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை செய்து ஆவியான நீ நடத்துகிற கிருபைக்காக நன்றி. ஆமென். என் மீது நீ கண்ணை வைத்து ஆலோசனை நடத்துகிற இதோ ஆலோசனை பண்ணி நடத்துகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில உள்ளத்திலிருந்து நன்றி செலுத்தலாமா? ஆமென். கர்த்தர் உங்கள் உங்களுடைய குடும்பத்திற்காக உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஆமென் கர்த்தர் இந்நாள் மட்டும் பாதுகாத்தீர். ஆமென். கர்த்தர் இந்நாள் மட்டும் பாதுகாத்து நடத்தினார். ஆமென். அதற்காக நன்றி செலுத்தலாமா? அவர் கிருபை என்றும் மாறாததா இருந்து அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறதா இருக்கிறது. இயேசுவின் நாமத்தினாலே நன்றி செலுத்தலாமா? நன்றி செலுத்தலாமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்க குடும்பத்தின் மீது இதோ தெய்வீக பாதுகாப்பு அவர் உங்கள் மீது வைத்து நடத்தினாரே, அதற்காக நன்றி செலுத்தலாமா? அவர் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு போசித்தார்ல, அதற்காக நன்றி செலுத்தலாமா? தேவர் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கிருபையானது என்னை தாங்கி நடத்துகிறதுக்காக நன்றி. எங்கள் குடும்பத்தை இதோ ஒவ்வொரு நாளும் தாங்கி இதோ நடத்துகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆச்சாம். ஓ ரெமே டேலே காப்பாட்டாரே, ஓ லே ரே கப்பாலே காப்பாட்டாரே, ஓ ரெமே டேலே காப்பாட்டாரே, ஓ ரெமே டேலே காப்பாட்டாரே, ஓ ரெமே டேலே காப்பாட்டாரே, ஓ ரே கப்பாரே டேலே காப்பாட்டாரே. ஆவியானவரே உமக்கு நன்றி. இதோ என் குடும்பத்தின் மீது இதோ இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பு, இதோ ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதம் தொடர்ந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறதுக்காக உமக்கு நன்றி. ஓ ரேமேண்டேலே காப்பாட்டாரே, ஓ ரேமேண்டேலே காப்பாட்டாரே. ஆவியானவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஓ ரேமேண்டேலே காப்பாட்டாரே. ஆவியானவரே உமக்கு நன்றி. Thank you Father. ஆமென். ஒரு வாக்குத்தத்தத்தின் சுதந்திரம். ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தின் சுதந்திரம் துவங்குகிறது. ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே வாக்குத்தத்தத்தின் சுதந்திரத்தை கர்த்தர் துவங்குகிறார். ஆமென். அதாவது தேவனுடைய திட்டமும் தேவனுடைய சித்தமும் ஒரு குடும்பத்தின் மீது இருக்கும்போது அந்த குடும்பத்திற்கு எதிராக எந்த சூழ்நிலை வேணா எதிராக இருக்கலாம். ஆமென். அதாவது சிம்பிளா சொல்ல போனா தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாராம. எகிப்தின் ஜனங்கள் அவர்கள் அடிமையா அடிமையா இருந்தாங்க. ஆனா அந்த வாக்குத்தத்தம் சுதந்திரமாக சுதந்திரம் எப்ப துவங்கினதுன்னா எகிப்தின் பார்வோன் சேனை அழிக்கப்பட்ட உடனே தான் அந்த வாக்குத்தத்தங்களுக்கான சுதந்திரம் துவங்கினதாம. நான் சொல்றேன், உங்கள் மீது வாக்குத்தத்தம், உங்கள் குடும்பத்தின் மீது வாக்குத்தத்தம் இருக்கிறதாம. இயேசுவின் நாமத்தினாலே இதோ சில குடும்பத்தின் மீது வாக்குத்தத்தங்கள் வந்து, அதாவது அவருடைய சித்தம் மிக தீவிரமாய் மிக பெரிதாய் இருக்கிறபடினாலே சில சூழ்நிலைகள் ஆப்போசிட்டா இருக்காம. நான் சொல்றேன், இந்த வாக்குத்தத்தத்தின் சுதந்திரத்தை வாயின் வார்த்தைகள் சொல்லட்டும். அவன் தேவரே இயேசுவின் நாமத்தினாலே என் குடும்பத்தின் மீது வாக்குத்தத்தத்தின் சுதந்திர சுதந்திரம் துவங்குகிறது. ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே என் குடும்பத்தின் மீது, இதோ என் பிள்ளைகள் மீது வாக்குத்தத்தத்தின் சுதந்திரம் துவங்குகிறது. நல்லா கவனிங்க, இந்த வாக்குத்தத்தத்தின் சுதந்திரம் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வார்த்தை நீங்க உச்சரிக்க உச்சரிக்க உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிற தவ எல்லா சூழ்நிலைகளும், இதோ வாக்குத்தத்தங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் இதோ அழிக்கப்படுவதை உங்கள் கண்கள் பார்க்கும். ஆமென். அழிக்கப்படுவதை உங்கள் கண்கள் பார்க்கும். இதோ இயேசுவின் நாமத்தினாலே ஒரே வேடே காப்பாட்டாரே. இந்த வார்த்தையை நீங்க சொல்ல சொல்ல உங்கள் குடும்பம் இயேசுவின் நாமத்தினாலே இதோ தேவனுடைய சித்தத்திற்கும் தேவனுடைய இதோ திட்டத்திற்கும் நேராய் உங்கள் குடும்பம் உங்கள் பிள்ளைகளும் செல்வதை உங்கள் கண்கள் பார்க்கும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். ஓ ரே மே டே லே லே காப்பாட்டாரே. அதாவது வாக்குத்தத்தத்தின் சுதந்திரம்னா நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. அதாவது மோசே போனாராம, மோசே போய் அங்க அற்புதங்கள் நடக்க ஆரம்பிச்சுதாம. அற்புதங்கள் நடக்க ஆரம்பிச்சு அது காலங்கள் போச்சாம. அது காலங்கள் போக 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 அது ஒரு முழுமையான சுதந்திரத்தை கொடுக்கவே இல்லை. ஆமா, மோசே போனாரு, ஆனா ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. ஆமா, ஒரு காலகட்டம் வர்ற ஒரு சுதந்திரம் வரல. ஆனா எப்ப ஒரு சுதந்திரம் வந்ததுன்னா, தேவன் அங்க அற்புதங்களை அடையாளங்களை செய்து வாக்குத்தத்தங்களை உயர பண்ணி பா அங்கிருந்து வெளியே கூட்டு வந்தார்ல. வெளியே கூட்டு வந்ததுக்கு அப்புறமா ஓகே, நம்ம வந்து இனிமே அந்த பார்வோனுக்கு அடிமை கிடையாது. ஆமா, பார்வோனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்ல, எகிப்தின் நாட்டுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லாம மறுபடியும் அங்க ஒரு அடிமைத்தனம். ஆமா, வெளியே வந்ததுக்கு அப்புறமும் என்ன ஆகுது அப்படின்னா பார்வோன் சேனை பின்தொடருதாம. பின்தொடருது. நான் சொல்றேன், அந்த பார்வோனின் சேனை பின்தொடர்வது அது முடிவுக்கு வருகிறது. ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே அது முடிவுக்கு வருகிறது. ஜீசஸ் நேம். ஒரே மேடையிலே காப்பாட்டாரே. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய வாக்குத்தத்தங்கள் துவங்குகிறது. உங்களுடைய வாக்குத்தத்தங்கள் இதோ இயேசுவின் நாமத்தினாலே அது துவங்குகிறது. ஜீசஸ் நேம். ஒரே மேடையிலே காப்பாட்டாரே, லேரே மேடையிலே காப்பாட்டாரே. அதோ கடலில் மூழ்கடிக்கப்பட்டது. அது முடிவு கடலில் பார்வோன் சேனை மூழ்கடிக்கப்பட்டது. இதோ ஆஹ் எகிப்து, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதுதான் வாக்குத்தத்தத்தின் சுதந்திரம். ஆமென். வாக்குத்தத்தங்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்போ ஒரு சுதந்திரம் கிடைச்சதுன்னா, எகிப்தின் ஜனங்கள் எகிப்து ஜனங்கள் எப்ப கடலில் மூழ்கடிக்கப்பட்டு அவங்களுடைய சேனை அழிக்கப்பட்டதோ அப்ப வாக்குத்தத்தம், அதாவது இஸ்ரவேலுக்கான வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தத்தின் சுதந்திரம் துவங்கினதாம. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய சுதந்திரம் துவங்கப்படுகிறதாம. உங்கள் அதாவது அந்த எகிப்தின் சேனை முடிந்ததுக்கு அப்புறம், எகிப்தின் சேனை அழிந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட அவங்க பயந்ததுல எகிப்தின் சேனை வருமோ, நம்மளை அழிக்க வருவார்களோ என்று. ஆமென். இன்னுமே அந்த பயமே இல்லாத அளவிற்கு இதோ இன்று கண்ட எகிப்தியனை நீங்கள் இனிமேல் காணாத அளவிற்கு கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்தை தருகிறார். ஆமென். நான் சொல்றேன், உங்களுக்கு ஒருவேளை இல்ல பிரதர், எங்க அப்பா எங்க அம்மா வந்து எங்க குடும்பம் தான் என்னுடைய வாக்குத்தத்தங்களுக்கே தடையா இருக்கிறாங்க. நான் சொல்றேன், உங்க அம்மா அப்பாவை உங்க குடும்பமே ஆசீர்வதிச்சு அனுப்புவாங்க. ஆமென். இதுதான் வாக்குத்தத்த சுதந்திரம். அவர்கள் வந்து சொல்லுவாங்க, உங்க அம்மா அப்பா சொல்லுவாங்க, நீ போ, தேவனுடைய திட்டம் என்னமோ அதுல போ, நாங்க பாத்துக்கிறோம். ஆமென், நாங்க பாத்துக்கிறோம். இல்ல இல்ல, இது இதுதான் வாக்குத்தத்தின் சுதந்திரம். ஆமென். இந்த இனிமே உங்க பிள்ளைங்கள் மீது ஏதோ உங்கள் மீது ஏதோ தேவனுடைய வாக்குத்தத்தம் இருக்குன்னா எந்த தடையும் வராது. ஆமென். எந்த தடையும் வராது. அது தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு நேரா நீங்கள் நடத்துவதை உங்கள் கண்கள் பார்க்கும். நான் சொல்றேன், நீங்க இன்னும் பயந்துட்டு இருக்கீங்களா? ஐயோ, என் குடும்பம் தான் இன்னும் என் குடும்பம் தான் இன்னும் என் தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு நேரா போக முடியல, தேவனுடைய சித்தத்துக்கு நேரா என்னால போக முடியல, இது என் சூழ்நிலை, இல்ல என் கடன் பிரச்சனை, இல்ல ஏதோ ஒரு என்னுடைய குடும்பம், ஏதோ ஒரு காரணம் நீங்க நினைக்கிறீங்களா? நான் சொல்றேன், அந்த சூழ்நிலையை தேவன் மாற்றுகிறார். ஆமென். நான் சொல்றேன், இந்த வாக்குத்தத்தத்தின் சுதந்திரம் என்று ஒவ்வொரு நாளும் உங்கள் வாயின் வார்த்தைகள் அறிக்கையிடட்டும். நான் சொல்றேன், இந்த வாக்குத்தத்தத்தின் சுதந்திரம் எப்பொழுது வருகிறதோ, அந்த வாக்குத்தத்தங்கள் அந்த வார்த்தை கிரியை செய்கிறதோ, ஒரு நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, எகிப்தின் சேனைகள் அழிக்கப்பட்டதாம. இதோ எகிப்தின் சேனைகள் முடிக்கப்பட்டது. ஓ ரே மே டே லே காப்பாட்டார. வாக்குத்தத்தத்தின் துவக்கம் இதோ எகிப்தின் சேனையோட முடிவு. ஆமென். ஓ ரே மே டே லே காப்பாட்டார. Thank you Father, thank you Jesus. ஆவியானவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஓ ரே மே டே லே காப்பாட்டார. ஓ ரே மே டே லே காப்பாட்டார. அப்படியே அந்நிய பாஷையில பேசலாமா இருக்கிற இடத்துல இருந்து. அவன் எல்லாம் அழிக்கப்படுகிறது ஜீசஸ் நேம். ஓ, எல்லா சூழ்நிலை மாற்றப்படுகிறது, எல்லா சூழ்நிலை மாற்றப்படுகிறது. இல்ல, இன்னுமே உங்க இந்த வாக்குத்தத்தங்களுக்கு உங்கள் சூழ்நிலை தடையா இருக்காது. ஆமென். உங்கள் சூழ்நிலை தடையா இருக்காது. இது வாக்குத்தத்தங்களுக்கு ஒரு சுதந்திரம், வாக்குத்தத்தங்களுக்கு ஒரு சுதந்திரம். நான் பார்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு இன்னும் எந்த ஒரு தடையும் இருக்காது. ஆமென். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் இன்னும் உயர்கிறது இயேசுவின் நாமத்தினாலே. இதோ உங்கள் வாக்குத்தத்தங்கள் உயர்கிறது இயேசுவின் நாமத்தினாலே. Jesus name. ஓ ரெமெண்டலே காப்பாட்டாரே, ஓரே கப்பாலே காப்பாட்டாரே. தேவனாய் காலதாமதமாக்கப்படுவது ஒரு அது ஒரு காரியம். ஆனால் தேவனை அல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறது. ஆமென். நான் சொல்றேன், எல்லாம் அழிக்கப்படுகிறது. இது இது இயேசுவின் நாமத்தை சொல்றேன். இல்ல இல்ல, வாக்குத்தத்தங்கள் துவங்குகிறது. வாக்குத்தத்தங்கள் உங்களுக்குள்ள ஒரு பயம் வரும்போது சொல்லுங்க, இல்ல வாக்குத்தத்தங்களுக்கான சுதந்திரத்தை நான் பார்க்கிறேன். என் வாழ்க்கையில் வாக்குத்தத்தங்களுக்கான சுதந்திரத்தை என் வாழ் என் கண்கள் பார்க்கிறது. நான் வாக்குத்தத்தத்தின் சுதந்திரத்தின் பாதையில் நான் நடக்கிறேன். ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே எகிப்தின் சேனை கடலில் மூழ்கடிக்கப்பட்ட போது அதற்கு பிறகு அவர்களுக்குள் இதோ எகிப்தின் பயம் ஒரு நாளும் வந்ததில்லை. நான் சொல்றேன், உங்களுடைய கடன் கடன்ல இருக்கிற அந்த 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 பயம் உங்க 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 வாக்குத்தத்தங்கள் தடையா இருக்காதாம. நான் சொல்றேன், அதுக்கு ஒரு சுதந்திரத்தை கர்த்தர் கட்டளையிடுவாராம. அதற்கு என்ன வழியோ அதை கட்டளையிடுவார். உங்களுக்கு கடன் தான் உங்களுடைய உங்களுடைய வாக்குத்தத்தங்களுக்கு தடையா இருக்கா? அவருடைய சித்தத்துக்கு தடையா இருக்கா? நான் சொல்றேன், இந்த வார்த்தை உச்சரிங்க. ஏ தேவரீர், நீர் என் வாக்குத்தத்தங்களுக்கு சுதந்திரத்தை தந்து ஒவ்வொரு நாளும் நடத்துகிற கிருபைக்கு நன்றி என்று உங்கள் வாயின் வார்த்தைகள் சொல்லட்டும். நான் சொல்றேன், இந்த வார்த்தை இதோ இயேசுவின் நாமத்துல வாக்குத்தத்தங்களை உயிர்ப்பித்து, நான் சொல்றேன், வாக்குத்தத்தங்களை உயிர்ப்பித்து இதோ உங்களை வாக்குத்தத்தங்களுக்கு நேரம் நடத்தும். ஆமென். ஓ தேவனுடைய சித்தத்துக்கு நேரம் நடத்துவதை உங்கள் கண்கள் பார்க்கும் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ரே மே டே லே லே காப்பாட்டாரே. நன்றி செலுத்தலாமா? அப்படி இருக்கிற இடத்துல வந்து அதான் நீங்க சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ரே மே டே லே லே காப்பாட்டாரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஓ ரே மே டே லே லே காப்பாட்டாரே. ஆவியானவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. நீர் ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையினால் நீ நடத்துகிறாம. உம்முடைய இது இது உம்முடைய கிருபையினால் ஆகிறது. ஆமென். இது உம்முடைய கிருபையினால் ஆகிறது. இந்த வாக்குத்தத்தங்களை சுதந்தரிக்க இதோ எந்த தடைகளும் இல்லாமல் ஆண்டவரே முன்னோக்கி செல்ல தேவரீர் நீர் உம்முடைய கிருபையினால் இது ஆகிறது. ஆமென். இது உம்முடைய கிருபையினால் ஆகிறது. ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ரே மேண்டேலே காப்பாட்டாரே, ஓ ரே மேண்டேலே காப்பாட்டாரே. ஆவியானவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. Thank you Father, thank you Jesus. ஆவியானவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. வாக்குத்தத்தங்கள்லாம் ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. அது உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும். அது கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறது இயேசுவின் நாமத்தினாலே. நான் சொல்றேன், சூழ்நிலைகள் எதிராக இருக்கும்போது வார்த்தைகளை யூஸ், வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துங்கள். வார்த்தை உங்களுக்கு முன்பாக செல்வதற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தைகளை சொல்லி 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 சொல்லி, ஆனா நான் சொல்றேன், இந்த வாக்குத்தத்தத்தின் சுதந்திரம் என்கிற வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஆமென். வாக்குத்தத்தங்களுக்கு நேரம் நடத்தி செல்லும். ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே நான் நம்புறேன், எனக்கு தெரியும், இதோ வாக்கு உங்கள் வாழ்க்கையில துவங்க ஆரம்பிச்சிருச்சாமே. நீங்க எப்ப பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே உங்க வாக்குத்தத்தங்களுக்கான சுதந்திரம் நடக்க ஆரம்பிச்சிருச்சாமே. ஓரே மேண்டேலே காப்பாட்டாரே. ஆவியானவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஓரே மேண்டேலே காப்பாட்டாரே. Thank you Father, thank you Jesus. ஓரே மேண்டேலே காப்பாட்டாரே. ஓரே காப்பாலே காப்பாட்டாரே. Thank you Father. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென் சொல்லுங்க. ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். ஜீசஸ் நேம். ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென். உள்ளத்தின் ஆழத்தில் சொல்லுங்க ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். நான் சொல்றேன், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் உங்களுக்குள் இருக்கிறது. இயேசு சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அது கிரியை செய்து கொண்டு இருக்கிறது. ஆமென். நான் சொல்றேன், ஒரே வேண்டியில இருக்கப்பட்டாரு. ஒருவேளை சூழ்நிலைகள் எதிராக இருக்கும் போது சோர்ந்து போகாதீங்க. வார்த்தைகளை இயேசுவின் நாமத்தினாலே தேவரே, இதோ உங்களுடைய வல்லமை உள்ள வார்த்தைகளினாலே என்னை உயிர்ப்பித்து இதோ வாக்குத்தத்தங்களுக்கு நேரா நடத்துகிற கிருபைக்காக நன்றி. நான் சொல்றேன், ஒரு ஒரு விஷயம் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஆமென். நீங்கள் சோர்ந்து போவதனால் ஒரு மாற்றம் வருமா என்று கேட்டால் ஒரு மாற்றமும் வராதாம. நீங்கள் ஆனால் விசுவாசித்து அறிக்கையை செய்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் வாக்குத்தத்தங்களுக்கு நேராக இதோ நடத்தி செல்வதை உங்கள் கண்கள் பார்க்கும். அதனால ஒரு நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. ஆமென், ஆமென். அதாவது எப்பவுமே ஒண்ணு சொல்லுங்க, உங்க குடும்பத்துல இதோ அதாவது என் குடும்பத்துல என்னோட வாக்குத்தத்தங்களுக்கு என்னுடைய மனைவி தான் காரணம், இல்லை என் வாக்குத்தத்தங்களுக்கு என்னுடைய ஃபேமிலி தான் காரணம், என்னுடைய அம்மா அப்பா தான் காரணம் அப்படின்னா இந்த வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிங்க. இவர்கள் எல்லோருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்றதை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஆமென். இவர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ற பார்க்க ஆரம்பிப்பீங்க. இயேசுவின் நாமத்தை அது பின்னாடி இருக்கிற எல்லா கிரியைகளும் அழிக்கப்பட்டு இயேசுவின் நாமத்தினாலே தேவனுடைய திட்டம், தேவனுடைய நோக்கம். நான் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் சொல்றதுக்கு ஒரே ஒரு ரீசன் என்ன, அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆம் என்றும் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிறபடியினாலே நீங்கள் அதை விசுவாசிக்கும் போது அந்த வாக்குத்தத்தங்கள் உயர ஆரம்பிக்கிறது, இதை எழும்ப ஆரம்பிக்கிறது. நான் சொல்றேன், சொல்லுங்க, என் வாக்குத்தத்தங்கள் எழும்புகிறது, என் வாக்குத்தத்தங்கள் எழும்புகிறது, எழும்பி எனக்கு முன்பாக செல்லுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. இதோ வாக்குத்தத்தங்கள் எனக்கு முன்பாக, அதாவது தடைகளை உடைத்தெறிகிற தேவன் எனக்கு முன்பாக செல்கிறபடினாலே இதோ நான் வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க நான் பின்பாக அவருக்கு பின்பாக நடப்பேன். ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ரே மே டே லே லே காப்பாட்டாரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் இதோ கிறிஸ்துவுக்குள்ளே இது ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. ஆமென். இயேசுவின் நாமத்தினால் உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஓ லே ரே மே டே லே லே காப்பாட்டாரே, ஓ ரே காப்பாலே லே காப்பாட்டாரே. ஆவியானவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. இதோ இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தெரு வாக்குத்தத்தங்களுக்கு ஒரு சுதந்திரம், இதோ குடும்பங்களோ, இதோ கடன் பிரச்சனைகளோ, இதோ எந்த சூழ்நிலைகளோ இல்ல ஆண்டவரே, எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தை நான் கேன்சல் பண்றேன். இயேசுவின் நாமத்தினாலே நான் cancel the right now Jesus name. நான் கேன்சல் பண்றேன். வாக்குத்தத்தங்களுக்கு எது தடையா இருக்கக்கூடாது என்று நான் கட்டளையிடுகிறேன். இதோ இயேசுவின் நாமத்தினாலே வாக்குத்தத்தங்களுக்கு சுதந்திரிக்க, இதோ வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க எல்லா காரியமும் துவங்கட்டும் என்று நான் பேசுகிறேன். I command the name of Jesus. இயேசுங்கிற நாமத்தை நான் முன் அனுப்புகிறேன். ஆமென். ஒருவேளை இதோ எனக்கு இன்னும் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறதுக்கு தடையா இருக்குன்னு நான் சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே வாக்குத்தத்தங்களுக்கு சுதந்திரத்தை தந்த தேவனுக்கு நன்றி, வாக்குத்தத்தங்களுக்கு சுதந்திரத்தை தந்த தேவனுக்கு நன்றி. ஓ ரே மேண்டேலே காப்பாட்டாரே. நான் சொல்றேன், இந்த வார்த்தைகளை நீங்க சொல்ல சொல்ல உங்களுக்கு பின்பாக இருக்கிற எல்லா எல்லா சூழ்நிலையும் அழிக்கப்படுவதை உங்கள் கண்கள் பார்க்கும். உங்களுக்கு பின்பாக இருக்கிற எல்லா சூழ்நிலையும் அழிக்கப்படுவதை உங்கள் கண்கள் பார்க்கும். வார்த்தையின் வல்லமை உங்களுக்குள் இருந்து வெளிப்படுவதை, அதாவது வாக்குத்தத்தங்கள் உங்களுக்குள் இருந்து வல்லமையாய் கிரியை செய்வதை உங்கள் கண்கள் பார்க்கும். ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ரே மேண்டேலே காப்பாட்டாரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி. ஓ ரே காப்பா, மனதார ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. வாக்குத்தத்தங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே சபிக்கிறேன். இதோ அப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலையும் நன்மைக்கு ஏதுவாய் நான் திருப்புகிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஆமென். ஓரே மேண்டேலே காப்பாட்டாரே, எந்த கிரியைக்கும் அதிகாரம் இல்லை. இதோ தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உயர எழும்புகிறது. அதற்கேற்ற எல்லா நபர்களையும் இணைக்கிற தேவனுக்கு நன்றி. அதற்கேற்ற எல்லா சூழ்நிலையும் உருவாக்கின தேவனுக்கு நன்றி. ஜீசஸ் நேம். நீர் வாக்குத்தத்தங்களுக்கு நேரா ஒவ்வொரு நாளும் கிருபையாய் நடத்தி இதோ செல்லுகிற தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆச்சா. இதோ ஆன்லைன்ல கலந்து கொள்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுடைய வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமென் என்றும் இதோ கிரியை செய்து கொண்டு இதோ நடத்துகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆச்சா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.